பாடகி சித்ரா தனித்து பாடிய பாடல்கள் மற்றும் தகவல்கள் குறித்த சிறப்பு பதிவு இது. சித்ரா அவர்கள் 1979இல் தொடங்கி இன்று வரை 46 ஆண்டுகளாக பாட்டு பயணத்தை தொடர்கிறார். இதுவரை 25,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார்.
பூவே பூச்சூடவா, இந்த நெஞ்சில் பால் வார்க்கவா.
தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, ஒடியா, பெங்காலி, பஞ்சாபி, ராஜஸ்தானி, அவாதி, மராத்தி, துளு, படுகா, பிராஜ், உருது, அசாமி, குஜராத்தி, மணிப்பூரி, சமஸ்கிருதம், மலாய், லத்தீன், அரபி, சிங்களம், ஆங்கிலம், பிரெஞ்சு என்று மொத்தம் 16 மொழிகளில் இவர் பாடல்கள் பாடியுள்ளார்.
ஏதோ எண்ணம் வளர்த்தே உன் கை.
சித்ரா அவர்கள் 6 தேசிய விருதுகள், 10 பிலிம்பேர் விருதுகள், 43 மாநில விருதுகளை இதுவரை பெற்றுள்ளார்.
குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு.
இந்திய அரசின் உயரிய விருதுகளான பத்மபூஷன், பத்மஸ்ரீ ஆகியவை இவரின் இசைத்தொண்டை கௌரவிக்க வந்தடைந்தன.
கோவில் மூடிய நேரம் நான் என்ன கேட்பேன்?
1986ஆம் ஆண்டு நீதானா அந்த குயில் என்ற படத்தின் மூலம் இளையராஜா அவர்களால் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார் சித்ரா. அந்த முதல் பாடல் பூஜைக்கேத பூவிது நேத்துதானே பூத்தது என்று தொடங்கும் அழகிய காதல் பாடல். இணைந்து பாடியவர் கங்கை அமரன்.
புது ஓலை வரும், இந்த பூவுக்கு ஒரு மாலை வரும்.
இவரின் பாடும் திறனை அங்கீகரிக்கும் விதமாக 2001இல் லண்டனில் உள்ள ராயல் ஆல்பர்ட் ஹால் என்ற நிறுவனத்தின் மூலம் இந்தியாவின் தங்கக்குரல் என்ற பட்டத்தை பெற்றார். 2016இல் இந்திய திரையுலகின் மெல்லிசை அரசி என்ற பட்டத்தை டைம்ஸ் குரூப் என்ற அமைப்பு சித்ராவுக்கு அளித்தது.
நிலவே கதவு திறந்து அருகில் வந்தாயே.
சின்னக்குயில், வானம்பாடி, கன்னட கோகிலா, சங்கீத சரஸ்வதி என்று பல்வேறு பட்டப்பெயர்கள் இவர் இயற்பெயரோடு இணைந்தன.
புல்வெளி புல்வெளி தன்னில் பனித்துளி பனித்துளி ஒன்று தூங்குது தூங்குது பாரு.
2006இல் தொடங்கி இன்று வரை 20 ஆண்டுகளாக பல்வேறு மொழிகளில் தொலைக்காட்சி பாட்டுப் போட்டிகளில் நடுவராக இவர் பங்காற்றி வருகிறார்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா எனக்கு.
தென்னிந்தியாவின் இசைக்குயில் பாடகி சித்ராவோடு உடன் பிறந்தவர்கள் பீனா என்னும் அக்கா மற்றும் மகேஷ் என்னும் தம்பி ஆகிய இருவர். இவ்விருவரும் இசைக்கலைஞர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை.
பாடகி சித்ராவின் கணவர் விஜயசங்கர் ஒரு பொறியியல் பட்டதாரி மற்றும் தொழிலதிபர். இந்த இணையரின் மகள் நீச்சல் குளத்தில் தவறி விழுந்து 2011இல் எதிர்பாராத விதமாக இறந்தார்.
எங்கே எனது கவிதை கனவிலே எழுதி மடி.
இவர் மேலும் பல பாடல்கள் பாடி இசையன்பர்களை மகிழ்விக்க எங்களது நெஞ்சார்ந்த வாழ்த்துகள் மகிழ்வுடன்.
கேட்டேன் வனமே தந்தனை தண்ணீர் கேட்டேன்.
இதுபோன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.